இந்தியா நியூசிலாந்து இடையேயான 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் ஜனவரி 11ஆம் தேதி முதல் ஸ்டார்ட் ஆகுது. இந்த தொடருக்கான இந்திய அணியில யார் யாருக்கு இடம் கிடைக்கும் அப்படின்றது குறித்து தகவலுமே வெளியாகிருக்கு. பேட்டர்களுடைய இடங்கள்ல Rohit சர்மா, விராட் Kohli ஆகியோருடைய இடங்கள் உறுதியாக இருக்கு. சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு நாள் தொடர்ல சதம் அடித்த ருத்ராஜ் கெய்க்வாட்டிற்குமே நியூசிலாந்துக்கு எதிரான ஒரு நாள் தொடரிலுமே இடம் வழங்க இருக்காங்களாம். பேக்கப் ஓபனராக யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் மிடில் வரிசையில திலக் வர்மாவும் ஆடுவது கிட்டத்தட்ட உறுதியுமே செய்யப்பட்டிருக்கு. கேப்டன் சுப்மன் கில் சமீப காலமாகவே ஃபார்ம் அவுட்ல இருக்க நிலையில நியூசிலாந்துக்கு ஒரு நாள் தொடரிலுமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. BCCI அடுத்த Kohli அப்படின்னு திலக் வர்மாவை தேர்வு செய்துள்ளார்களாம். காரணம், சமீப காலமாகவே திலக் வர்மா கடைசி நேரம் வரை பேட்டிங் பண்றாரு. நிதானமாக ஆட வேண்டிய இடத்துல நிதானமாகவும் அதிரடி காட்ட வேண்டிய இடத்துல அதிரடியாகவுமே விளையாடுறாரு. இதனாலதான் ஸ்ரேயஸ் ஐயரை நீக்கிவிட்டு திலக் வர்மாவை சேர்க்க பிளான் போட்டிருக்காங்களாம். மேலும் Rohit சர்மாவுக்கு மாற்றாக ஒரு போட்டியில யசஸ்வி ஜெய்ஸ்வாலை விளையாட வைக்க வாய்ப்பு இருக்கா. ஒருவேளை அந்த போட்டியில ஜெய்ஸ்வால் அபாரமாக செயல்பட்டு விட்டால் அது Rohit சர்மாவிற்கு மிகப்பெரிய பிரச்சனையாக அமையும் அப்படின்னுமே சொல்லப்படுது. விக்கெட் கீப்பர்கள்ல பாத்தீங்கன்னா KL Rahul அவர்கள் மெயின் விக்கெட் கீப்பராக இருப்பார். காரணம், அவர் சமீப காலமாகவே ஒரு நாள் ஃபார்மட்ல கடைசி 10-15 ஓவர்களின் போது களமிறங்கி தொடர்ச்சியாக ரன்களை குவிச்சிட்டு இருக்காரு. ரிஷப் பண்டிற்கான மவுஸ் சமீப காலமாகவே குறைஞ்சிருக்கு. டெஸ்ட்ல மட்டுமே அவர் சிறப்பாக செயல்பட்டாரு. டெஸ்டிலுமே தற்போது சொதப்ப ஆரம்பிச்சிருக்காரு. மேலும் ஒரு நாள் T20 ஃபார்மட்டுகளுமே ரிஷப் பண்ட்டை விட சஞ்சு சாம்சன், KL Rahul சிறப்பாக செயல்படுறாங்க. ஆகையால ரிஷப் பண்ட் அவர்கள் ஓரம் கட்ட அதிகப்படியான வாய்ப்புகளுமே இருக்கா. ஆல்ரவுண்டர்களை பாத்தீங்கன்னா வாஷிங்டன், அக்ஷர் பட்டேல் இணைந்துள்ளதாக சொல்லப்படுது. மேலும் பாத்தீங்கன்னா சிவம் துபே, நிதிஷ்குமார் ரெட்டி போன்றவர்கள் அவங்களுக்கு பேக்கப் வீரர்களாக இருப்பாங்களா. பவுலர்கள்ல ஹர்ஷித் ராணா, ஹர்ஷதீப் சிங், பும்ரா அவர்களுமே இணைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாட் தான் பாத்தீங்கன்னா நியூசிலாந்துடன் மோத உள்ளது அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகி வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.